இந்த வருடம் ipl நெருங்கிருச்சுங்க. IPL 25 March 14ஆம் தேதி நடைபெற உள்ளது. 14 14 ஓகேவா? இந்த சுச்சுவேஷனில் csk கேப்டனாக அதிரடியாக மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஒரு எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஓகேவா? அவர் யார்? சேம் டைம் பார்த்தீங்கன்னா csk டீமில் ஒரு முக்கிய பிளேயர் வந்துட்டு ஆடாயிருக்காருங்க. தோனிக்கு வந்துட்டு கடைசி இயர் என்பதால் ஒட்டுமொத்த cricket லேருந்து விடைபெறுகிறார் ஓகேவா? ஏஜ் 42 ஆயிருச்சுங்க. அதற்கு ஒரு மரியாதை கொடுக்கும் விதமாக அவருக்கு பிடிச்ச டீம்லேருந்து குட் பண்ணிட்டு சென்னை டீமில் வந்துட்டு பிளேயராக விளையாட போகிறாரு. ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகேங்க. அதாவது ruturaj gaikwad அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய சல்யூட் பண்ணணும். ஒரு ராஜா வந்துட்டு விடைபெறும்போது ராஜாவாக தான் விடைபெறணும். எங்களை உருவாக்குன ராஜா வந்துட்டு எம்எஸ் தோனி தான். எம்எஸ் தோனி விடைபெறும்போது தலையாவே விடைபெறுவதே வந்துட்டு சிறந்த முடிவாக இருக்கும். நான் வந்துட்டு கேப்டன் பண்ணல, அவரோட கடைசி இயரில் வந்துட்டு அவர் கேப்டன் பண்ணுறதான் சரியான முடிவாக இருக்கும் என்றும் ruturaj gaikwad வந்துட்டு csk டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட அப்ரோச் பண்ண csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அந்த முடிவை ஓகே பண்ணியிருக்காங்க ஓகேவா? ஏன்னா தோனி விடைபெறும்போது 6வது டைட்டிலை வின் பண்ணணும், கொஞ்சம் கூட அச்சு பிசிறக்கூடாது, மனக்கசப்போட அவர் வெளியேறிடக்கூடாது. அப்போ ruturaj gaikwad உங்களுக்கே தெரியுங்க, அன்மெச்சூரான கேப்டன் ஓகேவா? திடீர்னு தொடக்க வீரர் இறங்கினார் 24 IPL, அப்புறம் ஒன் டவுன் வந்தார், இப்படி மாற்றி அமைச்சுக்கிட்டாரு, பேட்டிங் ஆர்டரை மாற்றிக்கிட்டே இருந்தார். இப்படி மாறினால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ipl நடந்துக்கிட்டு இருக்குங்க. டெஃபினட்டாக வந்துட்டு பிசிறு தட்டிடும், பிளேக் ஆயிரும். தோனி வந்துட்டு அப்படி பண்ண மாட்டார். ஃபஸ்ட்டு மேட்ச் என்ன முடிவு எடுக்கிறாரோ எண்ட் ஆஃப் the game முடிகிற வரை அதே டிசிஷன் தாங்க இருக்கும். அந்த ஒரு நிலை தான் வந்துட்டு ஒன்றிணைக்குது டீமை. அண்ட் சேம் டைம் அது வெற்றியாகவும் மாறுகிறது என்றே சொல்லலாங்க. ஓகே, இந்த சூழலை இதெல்லாம் புரிஞ்சு அதாவது அவருக்கு ஒரு சிஷ்யனா விளையாண்டு தலைவனுக்கு நாங்கள் கப்படிச்சு கொடுக்கணும், அதுதான் எங்களோட இலக்கு என்று ruturaj gaikwad சொல்ல csk டீம் மேனேஜ்மெண்ட்டும் அதற்கு ஓகே பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சுச்சுவேஷனில் மீண்டும் கடைசி அவர் விடை பெறும்போது தலைவனாகவே விடை பெறப் போகிறாருங்க. எம்எஸ் தோனி கேப்டன்சியை கையில் எடுக்கிறாரு ஓகேவா? இது ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் என்றே சொல்லலாம். எதிரணிகளுக்கெல்லாம் மரண பீதி இப்பயே ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லலாங்க. அண்ட் டிவிலியர்ஸே என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலைக்கு தண்ணியில் பவர், அதே மாதிரி தோனிக்கு வந்துட்டு கேப்டன் பவர். அவர் விடைபெறும்போது அவர் கேப்டன்சியை கையில் எடுத்தார்னா டெஃபினட்டாக அந்த சீசனை வின் பண்ணி கொடுக்காம போக மாட்டார். இது எதிரணிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்றும் டிவிலியர்ஸ் பேசியிருக்காருங்க. மேலும் நமக்கு வந்த செய்தி என்ன, ஹிந்தி ஊடகங்களில் வந்த செய்தி என்ன, தமிழன் டிகே வந்துட்டு ஆர்சிபி பேட்டிங் கோச்சாக நியமனம் செய்யப்பட்டிருந்தாருங்க. பட் வந்துட்டு அவர் இப்போ என்ன மனசு மாறி இருக்காருன்னா, அவருக்குமே பல பல நாள் கனவு சென்னை டீமில் விளையாடணும்னு. ஏன்னா அவரோட சொந்த மண் ஓகேவா? அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. அவர் இதுவரை சென்னை டீமில் விளையாண்டதே கிடையாது. அது ஒரு கனவு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா தோனி விடை பெறும்போது அவர் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ட்ரீமில் இருந்திருக்காரு. இதற்காக csk டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஆர்சிபி டீம்லேருந்து குட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பங்களிப்பு எனக்கு கொடுங்க, தோனி விடை பெறும்போது அவருக்கு கப்படிச்சு கொடுக்கணும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா என்னோட கனவும் தமிழ் மண்ணுக்கு ப்ளே பண்ணுறது, ஒரு தமிழனாக பிறந்து இதை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஓகே பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். இந்த நிலையில் ரெண்டு அப்டேட் என்னென்னா, தோனி கடைசி இயர் கேப்டன் பண்ண போகிறாருங்க விடை பெறும்போது. அண்ட் நம்ம டிகே வந்துட்டு சென்னை டீமில் இந்த வருடம் விளையாட அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு.